பீரியட்ஸ் முடியும் போதோ இல்லை பீரியட்ஸ் டைம்லேயோ உங்களுக்கு வலிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உடல் உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். வாரம் ரெண்டு முறை வந்து தலைக்கு ஆயில் வச்சு குளிச்சுட்டு வாங்க. நல்லெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணெயோ வச்சு ரெகுலராக குளிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு கொண்ட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்ல வலிகள் குறைய ஆரம்பிக்கும். வயிறு வலியும் குறைய ஆரம்பிக்கும், உடல் உஷ்ணமும் நல்லா குறைய ஆரம்பிக்கும். இப்போதைக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு மருந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பெருங்காயம் இருக்கும்ல, கட்டி பெருங்காயம் வந்து பொரிச்ச பெருங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. அதோட ஜீரகம், ஏலம், அதோட கொஞ்சம் கொஞ்சம் ஜாதிக்காய், இது மூணுமே வந்து அந்த பொரித்த பெருங்காயத்தோடு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாளையுமே நல்லா பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ரெகுலராகவே அதை டெய்லியும் சுடு தண்ணியிலையோ இல்லை தேன்லேயோ கலந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வாங்க. வலிகள் வர டைம் மட்டும் இல்லை, டெய்லியுமே இதை கூட இதை எடுத்துகிட்டு வரலாம். ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது தொடர்ந்து உங்களுக்கு வலிகள் வர்றது நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். பெயின் அதிகமாக இருக்குன்னும் போது பீரியட்ஸ் டைமில் ஜீரகம் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் வந்து அந்த தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லதுமா.